ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜானி குக்கு. இன்றைக்கி நான் குக்கை காட்ட போகிறேன்னா ஜானியை காட்ட போகிறேன்னா குக்கை தான் காட்ட போகிறேன். வாங்க போய் பார்க்கலாம் என்ன செய்ய காட்ட போகிறேன்ட்டு. சூப்பரான ஃபுட்டோடு இன்றைக்கி வந்திருக்கிறேன். ஹெல்த்தியான ஃபுட் உண்டு. என்னடா பின்னால் சத்தமாக இருக்குதுன்ட்டு யோசிக்காதீங்க. இதில் வந்து நான் ட்ரெயினுக்குள்ளே இருந்துக்கிண்டு வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுத்துக்கிண்டே இருக்கிறேன். அதால் கொஞ்சம் கச்ச கச்சான்ற ஒரு சத்தமாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. இந்த ரெசிபிக்கு எனக்கு பேர் தெரியாது, ஆனால் நீங்களே பேரை வச்சுக்கிளுங்க என்னென்று. இது பல தானியங்களை இல்லாத செய்யப்பட்ட ஒரு ரெசிபி உண்டு. நம்மளோட வீட்லேயே என்னென்ன தானியங்கள்லாம் இருக்குதோ அதை வச்சு நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். முதல்ல நான் வந்து பயரை எடுத்து வறுக்கிறேன். இது உங்களுக்கு எவ்வளோ வேணும், கூட வேணுமா குறைய வேணுமா, அளவெல்லாம் இதுக்கு தேவையில்லை. தேவையான அளவுக்கு நீங்கள் இப்போ ஒரு கிழமைக்குரிய செய்ய ஒரு கிழமைக்குரிய சாப்பாடை செய்யணுமெண்டா நீங்கள் இப்படி ஒரு கொஞ்சம் ஒரு கண்ணளவில் போட்டு செய்யுங்க. பயறு கொஞ்சம் கூட போடுங்க, மற்றதுகள் எல்லாம் கொஞ்சம் குறைய போட்டாலும் பிரச்சனை இல்லை. இதை நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுக்கணும். ஒரு சில பயிர்கள் வந்து வறுபட்ட மாதிரி இருக்குது, ஒரு சிலதுகள் வறுபடாத மாதிரி இருக்குது. நாம் இன்னும் கொஞ்சம் அதை வறுத்தெடுப்போம். பச்சை வாசனையும் போகத்தானே வேணும். வந்து அதுக்கேற்ற மாதிரி வறுத்தெடுப்போம். விடாமல் கிண்டிக்கிளுங்க, இல்லாட்டி ஒரு பக்கத்துக்கு வறுத்து சில பயிர்கள் வறுபட்ட மாதிரி இருக்கும். ஐயோ இப்போ கதைக்கிறானே, மெசேஜ் வைக்கிற நேரம் ட்ரெயின்காரன் கதைச்சிக்கின்னு நிற்கிறானே, வறுபட்ட மாதிரி இருக்கும். இல்லாட்டி என்ன மாதிரி பிராக்கு பார்த்துக்கின்னு நின்றுண்டா பிராக்கு பார்த்துக்கின்னு நின்னீங்கன்னா டக்காண்டு ஒரு பக்கம் வ வறுபட்டுரும். ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நான் செய்துக்கின்னு இருக்கிறேன். நீங்கள் அதே மாதிரி செய்ய வேணாம், பார்த்து வடிவாக விடாமல் கைவிடாமல் வறுத்துக்கின்னு இருங்க. நீங்கள் நினைக்கலாம் என்னடா இந்த டைமில் வாய்ஸ் ரெக்கார்ட் வைக்கிறேன்ட்டு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இதில் வந்து என்ன பிரச்சனைன்றா எனக்கு டைம் இல்லை. இந்த ரெசிபி செஞ்சு ஒரு மாதம் ஆச்சுது, அதை எடிட் பண்ணி போடுறதுக்கு டைம் இல்லாமல் இருக்குது. அதனால தான் இன்றைக்கி எப்படியாவது போடணுமன்றதுக்காக ட்ரெயினும் பார்க்காம ரோட்டனும் பார்க்காம வாய்ஸ் ரெக்கார்ட் வைக்கிறேன். அடுத்தது வந்து நான் உளுந்து போடுறேன். நான் போடுறத நீங்கள் என்னெல்லாம் வீட்டில் தானியங்கள்லாம் இருக்குதோ அதையெல்லாம் எடுத்து போடுங்க, அவ்வளோத்துக்கு உடம்புக்கு நல்லது. ஓகே, இதை நான் வறுத்து எடுத்துட்டேன். இது ஓகே ஆயிட்டுது. இப்போ ஓகே, என்னடா இங்கே ரோட்டை காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? செய்து நிற்கும்போது இதில் வந்து நான் ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருந்தேன். சினோ கொட்டின மாதிரியும் நார்மலாக இருக்கிற மாதிரியும் போட்டிருந்தேன். இப்போ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குதெல்லாம். சினோ கொட்டும் போதும் அதுவும் ஒரு அழகு, சினோ கொட்டாமல் இருக்கிறதும் ஒரு அதுவும் ஒரு அழகாக தான் இருக்குது. ஆக மொத்தத்தில் எல்லாமே அழகு தான். இப்போ ஓகே, நாம் இதுக்கு வருவோம். அவல், இது அவலை வந்து கொஞ்சம் வறுத்தெடுப்போம். இப்போ நான் காட்டின இடம் வந்து paris. பரிசுக்குள்ளே தான் இந்த இடம் இருக்குது. ஓகே, இந்த அவலை எடுத்து கொஞ்சம் வறுத்து போட்டு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுங்க. ஏன்னா ஒரு கிழமைக்குரிய இதைத்தான் நான் செய்கிறேன். ஓகே, இப்போ வறுத்தெடுத்தாச்சுது. இனிமேல் வந்து மூண்டையும் வறுத்து ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கிறேன். அதாவது அவல், உளுந்து, பயறு மூண்டையும் வறுத்தெடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தது வந்து பனங்கட்டி. பனங்கட்டி இல்லாட்டி சர்க்கரை வேணுமெண்டா போடுங்க. இதை வந்து நாம் மிக்சியில் போட்டு எல்லாத்தையும் போட்டு அரைக்கணும். அதால் தான் துண்டு துண்டாக வெட்டிக்கின்னு இருக்கிறேன். ஓகே, இப்போ எல்லாம் சின்ன சின்ன துண்டாக வெட்டி வச்சு இருக்குது. இனிமேல் எடுத்து எல்லாம் மிக்சியில் போட்டுட்டு அரைக்கணும். இன்னும் இன்னும் நிறைய தானியங்கள் போட போகிறேன். ஓகே, நீ அதோடு சேர்ந்து இந்த அவல், உளுந்து, பயறு இந்த மூ இதையும் போடுறேன். அதுக்குள்ளே உங்கள்கிட்ட என்னென்ன தானியங்கள்லாம் இருக்குதோ அதையெல்லாம் அத்தனையும் போடலாம். உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு உண்டு. அடுத்தது வந்து நான் கஜு போட போகிறேன். கஜு ஏற்கனவே நான் அரைச்சி வச்சுருந்தேன், அதில் ஒரு கப்பில் போடுறேன். அடுத்தது வந்து பிஸ்தா போட போகிறேன். அதையும் உடச்சி பிஸ்தாவை போட்டாச்சுது. அடுத்தது வந்து கச்சான், அதாவது நிலக்கடலைன்னு சொல்லுவாங்க, கச்சான்னு சொல்லுவாங்க, அதையும் இப்போ அதுக்குள்ளே போடுறேன். கச்சான் பயரெல்லாம் நல்லா கூட போடுங்க, அதெல்லாம் நல்லது, எல்லாமே அதில் நல்லது தான். அடுத்தது வந்து ப்ளம்ஸ் போடுறேன், காஞ்ச திரா திராட்சை அதையும் போடுறேன். அடுத்தது வந்து இது பேரிச்சம்பழம் அரைச்சது. இப்போ இது அப்படியே போட இயலாது, சின்ன சின்ன துண்டாக வெட்ட போகிறேன். அதையும் அதுக்குள்ளே போடுறேன். இங்கே வந்து பேரிச்சம்பழம் இங்கே வந்து பேரிச்சம்பழம் வந்து அரைச்சி விற்கிறாங்க. அதால் நான் அதை அரைச்செடுத்து. இது வந்து அவல், அவல் இல்லை சாரி, இது வந்து குவாக்கரஸ். குவாக்கரஸ்லேயும் கொஞ்சம் போடுறேன்.
இது வந்து கோகோனட். கோகோனட்டு இங்கே ட்ரையாக விற்கிறாங்க கடைகளில். இல்லாட்டி உங்களோட வீட்டில் தேங்காவை எடுத்து நீங்கள் திருவி போட்டு அதை லைட்டாக வறுத்துட்டு அதுக்குள்ளே போடுங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு ஒன்று மிக்ஸ் பண்ணுங்க. இதில் நீங்கள் வேணுமெண்டா எள் இருந்தால் போடுங்க. இப்படி பல தானியங்கள் இருக்கும். அதில் இது இப்போ நான் வீட்டில் இருக்கிறத தான் நான் போடுறேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிரைண்ட் மிக்ஸ் பண்ணுங்க. இல்லாட்டி ஒரு ரெடியாக போட்டு அது நின்றும், ஸ்டொப் ஆகிரும். ஓகே, இப்போ நல்லா இது வந்து நல்லா அரைப்பட்டிருக்குது. உங்களுக்கு விருப்பம் நல்லா பட்டு போல் நீங்கள் அரைக்கலாம். எனக்கு கொஞ்சம் நறுவல் புருவலாக இருந்தால் தான் எனக்கு டேஸ்ட் மாதிரி இருக்கும். அதால் கொஞ்சம் கடிபடுற மாதிரி இருக்கிற மாதிரி தான் செய்திக்கிறேன். அநேகமாக பயறுகள் அதுகள் வந்து கொஞ்சம் கடுக்கு முடுக்குன்ட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் எனக்கு. நீங்கள் நல்லா அரைக்கிறேன்டா பட்டு போல் அரைச்சி ச செய்யலாம். இது வந்து நல்லா இன்னொரு பவுலில் போட்டுட்டு அடுத்தது வந்து கொஞ்சம் இது ட்ரையாக இருக்குது, நம்ம பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து இதுக்கு நீங்கள் உருண்டை பிடிக்க வேண்டியதான். உருண்டை பிடிச்சி வச்சுட்டு இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு போத்தலில் போட்டு வச்சுட்டு ஒரு நாளைக்கு ஒரு உருண்டை மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உடம்புல உண்மையிலேயே எனர்ஜிக்கு வந்த மாதிரியே இருக்கும். எனக்கு இருக்குது, உங்களுக்கும் அப்படி தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். விட்டமின்கள் குடிக்கிறத விட இது ஒரு பெரிய சத்து மாதிரி எனக்கு தெரியுது. இதில் வந்து நீங்கள் இது கடலைப்பருப்பு, கொண்டக்கடலை அதுகெல்லாம் வறுத்து போட்டுலாம் போடலாம். மற்றது வந்து பாதாம் எல்லாமே போடலாம். இப்போ நான் வீட்டில் இருக்கிறத தான் நான் போட்டேன். ஆனால் இதில் நீங்கள் எல்லாமே உங்களோட கையில் என்ன இருக்குதோ அதை வேண்டி போடலும். இப்படி போட்டு ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு உருண்டையாக சாப்பிட்டீங்கன்றாலே நல்ல ஒரு சத்தாக தெரியும். உங்களுக்கு உடம்புல ஒரு சரியான வித்தியாசங்கள் தெரியும் கூடுதலாக. அதுக்கிடையில் என் பிரின்சஸ் மில்க் கேட்டிருந்தாங்க. அப்போ அதையும் கலந்து கொடுத்துக்கிட்டு கொடுத்துட்டு இந்த வேலையை நான் பார்த்துக்கின்னு இருக்கிறேன். ஓகே, இப்போ நாம் சின்ன சின்ன கட்டியாலாம் இருந்ததெல்லாம் நல்லா கிண்டி நல்லா கிளறி நல்லா செய்தாச்சுது. இப்போ உங்களுக்கு சீனி காணாதண்டா நான் ஏற்கனவே க ப பனங்கட்டி, அடுத்தது இது ப்ளம்ஸ் எல்லாம், பேரிச்சம்பழமெல்லாம் போட்டதால் இனிப்புகள் இருக்கும். உங்களுக்கு இனிப்பு காட்டினாட்டி நீங்கள் சீனியையும் கொஞ்சம் போடலாம். லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி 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 உருண்டை பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஹெல்த்தியான ஃபுட் ரெடி ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.